உலகமெங்கும் வாழக்கூடிய எனது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் திரு மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் பல வெற்றி படங்களை கண்டு கர்ணன், மாமன்னன், வாழை, பரியேறும் பெருமாள் ஆகிய படங்கள்லாம் வெற்றி படமாக்கி இன்றைய தினம் அக்டோபர் பதினேழு திரு மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கத்தில் பைசன் படம் உலகமெங்கும் தமிழகமெங்கும் பைசன் படத்தை காண வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் தேசிகாபுரம் திரு மாரி செல்வராஜ் நற்பணி மன்றம் இயக்கத்தின் சார்பாகவும் திரு பல வெற்றி படங்களை கண்ட திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இந்த படமும் வெற்றி படமாக்க வேண்டும் என்று தமிழகம் எங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். தீபாவளி தீபாவளி வாழ்த்துக்களையும் திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களையும் சொல்லி அனைத்து தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தீபாவளி இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மாரி செல்வராஜ் நற்பணி மன்றம் நற்பணி மன்றம் நற்பணி மன்றம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.